ஜனாதிபதி அனுர ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் தலைவரிடையே கலந்துரையாடல். வசீம் தாஜுதீன் படுகொலை கஜாவுக்கு தொடர்பிருப்பதாக தகவல். டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாக கொள்கைகளினால் மூன்று லட்சம் பேர் ராஜினாமா செய்ய உள்ளார்கள். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அங்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் விருந்தகத்தில் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் தலைவர் டனாகா ஹகிகோவை சந்தித்துள்ளார். இதன்போது பால் உற்பத்தி துறையில் செயற்திறனை மேம்படுத்தல் தொடர்பில் பிரதான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடப்பட்டது. தேசிய அபிவிருத்திற்கு கணிசமான பங்களிப்பை வழங்கும் ஜைகா ஊடாக சலுகை எண் கடன் மீண்டும் வழங்க ஆரம்பித்து ஜப்பான் இலங்கைக்கு வழங்கும் தொடர்ச்சியான ஆதரவுக்கு ஜனாதிபதி இங்கு தமது நன்றியை தெரிவித்தார். இலங்கையின் நிலைபேறான பொருளாதார முன்னேற்றத்தின் பிரதான காரணியாக தனியார் துறை, தொழில்நுட்ப மற்றும் விவசாயத்துறை ஆகிய துறைகளின் அபிவிருத்தியின் முக்கியத்துவத்தை ஜைகா தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை சம்பவத்தில் அருண வித்தான கமகே எனப்படும் கஜாவுக்கு தொடர்புள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பிரிவில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மினுர சென்ரத் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். சமீபத்தில் மித்தனிய பகுதியில் தனது இரண்டு குழந்தைகளோடு அருண வித்தானகமகே எனப்படும் கஜா படுகொலை செய்யப்பட்டமையையும் குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினர் தகவல்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுப்பித்தல் செயற்பாட்டின் போது வழங்கப்படும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் இன்று முதல் நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் வழங்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. புதுப்பித்தல் செயற்பாட்டின் போது தற்போதுள்ள சாரதி அனுமதி பத்திரத்தில் எந்த மாற்றங்களும் தேவையில்லை என்றால் தற்காலிக அனுமதி பத்திரத்தை நுகேகொடையில் உள்ள போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்திற்கான விண்ணப்பதாரர்கள் இனி வேரஹெரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சேவை இன்று முதல் ஒரு முன்னோடி திட்டமாக செயற்படுத்தப்படும் என்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாக கொள்கைகளினால் அந்த நாட்டு அரசு ஊழியர்கள் மூன்று லட்சம் பேர் இந்த வருட இறுதிக்குள் ராஜினாமா செய்ய உள்ளார்கள். இதன் முதற்கட்டமாக இன்று ஒரு லட்சம் பேர் ராஜினாமா செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் நிர்வாக செலவுகளை கட்டுப்படுத்தும் விதமாக தானாக முன்வந்து அரச ஊழியர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்வதை இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அவர் கொடுத்த கால அவகாசம் இன்றோடு முடிவடைய உள்ளது. இதனை அடுத்து இன்று ஒரு லட்சம் அரசு ஊழியர்கள் ராஜினாமா செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளவிலான அரச ஊழியர்களின் ராஜினாமா இன்று நடைபெறவுள்ளது. இந்த எண்ணிக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்று லட்சத்தை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பின் கொள்கைகள் பெண்கள் மற்றும் சிறுபான்மை இன ஊழியர்களை பெரிய அளவில் பாதித்துள்ளது. கடந்த ஜூன் மாத இறுதிக்குள் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட கருப்பின பெண்கள் தங்கள் பணிகளை விட்டு வெளியேறினார்கள். முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் நீண்டகால ஊழியர்கள் வெளியேறுவதால் அரசாங்கத்தின் நிர்வாக அறிவும் நிபுணத்துவமும் பெரிய அளவில் இழக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதை மீண்டும் கட்டியமைக்க பல ஆண்டுகள் ஆகும் என கூறப்படுகிறது. அரச ஊழியர்களின் இந்த ராஜினாமாவால் பல முக்கிய அரசு சேவைகள் தீவிரமாக பாதிப்படையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவ வழக்கை சிபிஐக்கு மாற்றாவிட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் நீதிமன்றம் மூலம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநிலங்கள் அவை அதிமுக உறுப்பினரும் அந்த கட்சியின் வழக்கறிஞர் அணி செயலாளருமான இன்பத்துரை தெரிவித்தார். திருநெல்வேலியில் விவசாயம் தொடர்பான பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்த இன்பத்துரை பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் உரையாற்றிய போது,
சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டிய ஒரு கேஸ். ஏன் சிபிஐயிடம் ஒப்படைக்கணும்னா, லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் போலீஸ் மேலே வரும்போது சிபிஐகிட்ட ஒப்படைக்கணுங்கிறது விதி. அதுதான் சட்டம், நிலைநிறுத்தப்பட்ட சட்டம். வேலுசாமிபுரத்தில் தான் நடந்துச்சு. அது குறுகிய இடம், அங்கே வந்து பொதுக்கூட்டம் நடத்த அது அருகதையற்ற இடம்னு உத்தரவே போட்டிருக்காங்க. எப்போ போட்டிருக்காங்கன்னா, இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காவல் ஆய்வாளர் மணிவண்ணனுடைய செயலில் செயல் நடவடிக்கையில் செயல்முறை ஆணையில் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திற்கு அதிமுக சார்பில் அதுக்கு அனுமதி கேட்குறோம். அதில் ரெண்டாவது பாயிண்டாக அவர் சொல்லுகிறார், தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுசாமிபுரம் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் குறுகிய சாலை என்பதாலும் கூட்டம் கூடும்போது இரண்டு பக்கம் சாலையை மறைக்கும் சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் வேலுசாமிபுரத்தை கொடுத்தா அப்புறம் அங்கே இது நடக்காமல் என்ன செய்யும்? இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, விஜயை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. சட்ட ரீதியாக அப்படி பண்ணுறது முறையாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால், உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான இது இருக்குது. ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட இடத்துக்கு தான் அவர் வந்து கலந்துக்கிறார். இப்போ அல்லு அர்ஜுன் கேஸும் இதுவும் ஒன்றாகாது. அல்லு அர்ஜுன் நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு தேட்டரில் நடைபெற்ற விழாவுக்கு போ போனார். அந்த விழாவுக்கு போனது வந்து ஏற்கனவே அவர் ஏற்பாடு செய்யாத ஒரு ஒரு அறிவிக்காத ஒரு இடத்திற்கு போகும்போது ஏற்படுகிறதுக்கு அவர் பொறுப்பு. ஆனால் இங்கே எப்படின்னா, ஏற்பா அனுமதி அளிக்கப்பட்ட இடத்திற்கு அவர் செஞ்சு சென்று பிரச்சாரம் செய்யும்போது ஏற்படுகிற இழப்புக்கு இரண்டு பேரும் பொறுப்பாவார்.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற்றது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் துபாயில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்திய இந்திய அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. போட்டி முடிந்தவுடன் பாகிஸ்தான் வீரர்கள் ஓய்வறைக்கு திரும்பினார்கள். இந்திய வீரர்கள் பரிசளிப்பு நிகழ்ச்சிக்காக மைதானத்திலேயே காத்திருந்தனர். தாமதத்துக்கு காரணம் என்ன என்று தெரியாமல் ரசிகர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். மைதானத்தில் பாகிஸ்தான் வீரர்கள் தாமதமாக வந்தபோது அவர்களுக்கு எதிராக கோஷங்களும் எழுப்பப்பட்டன. சுமார் ஒரு மணி நேரம் கழித்து பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்திய அணிக்கு வழங்கப்பட வேண்டிய கிண்ணத்துக்கு என்னவாயிற்று என்ற கேள்வி எழுந்த நிலையில் பரிசளிப்பு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய சைமன் டூல் இந்திய அணி தங்கள் கிண்ணத்தை தற்போது பெறப்போவதில்லை என்று அறிவித்ததோடு பரிசளிப்பு நிகழ்ச்சி முடிந்ததாக அறிவித்தார். பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவருமான மொசின் நக்வி கையில் இருந்து ஆசிய கிண்ணத்தை வாங்க இந்திய அணி வீரர்கள் மறுத்துவிட்டதாக தெரிய வந்தது. இதனால் திகைத்து போன பாகிஸ்தான் அமைச்சர் மொசின் நக்வி இந்திய அணிக்குரிய ஆசிய கிண்ணத்தை கையோடு தனது அறைக்கு தூக்கிச் சென்றார். அதே நேரத்தில் கிண்ணம் இல்லாமலேயே வெற்றியை இந்திய வீரர்கள் கொண்டாடினார்கள். கடந்த ஆண்டு டி டுவெண்டி உலக கிண்ண போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா கிண்ணத்தை கொண்டு வந்தது போல் சைகை செய்து சூரியகுமார் யாதவ் மற்றும் வீரர்கள் பதக்கம் இல்லாமல் வெற்றியை கொண்டாடினார்கள். இந்திய கிரிக்கெட் வாரியம் நக்வியின் செயலை விளையாட்டுக்கு எதிரான செயல் என்று கடுமையாக விமர்சித்ததோடு அவர் மீது ஐசிசியில் முறைப்பாடு அளிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் நக்வி இந்தியாவிடம் ஆசிய கிண்ணத்தை ஒப்படைக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை விதித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிரிக் பஸ் இணையதளம் வெளியிட்டுள்ள அந்த தகவலில் கிண்ணத்தை வழங்க முறையான ஒரு விழா கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்துள்ளார். தனது நிபந்தனையை ஆசிய கிண்ண ஏற்பாட்டாளர்களிடம் தெரிவித்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. நக்வியின் நிபந்தனைப்படி அப்படி மீண்டும் ஒரு விழா நடத்தப்பட வாய்ப்பில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.